ஒரு இல்ல சார், எனக்கு புரியல. பாமகவை அன்புமணி எடுத்துட்டு போய் வெளிநாட்டுக்கு வித்துட்டாரா? இல்ல திமுக அதிமுக அடகு வச்சுட்டீங்க? சொல்லுங்க. நீங்க கைகாட்டிய ஒரு இளைஞர் அந்த இயக்கத்துக்கு வழிநடத்த போறாரு. அவருக்கு மோடஸ் ஆபரண்டின்னு ஒண்ணு இருக்கும். அது நீங்க ஒரு பொறுப்பை ஒருத்தர் ஒப்படைச்சிட்டீங்கன்னா ரிசல்ட் அவர்கிட்ட எதிர்பார்க்கணும். அதை செய் இதை செய், அவரை கூட வச்சுக்கோ இவரை கூட வச்சுக்கோன்னு எல்லாத்தையும் நீங்களே முடிவு பண்ணீங்கன்னா அதை நீங்களே பார்த்துருக்கலாம். எதுக்கு அவர்கிட்ட கொடுத்தீங்க? ஒரு ரெண்டு தலைமுறை இடைவெளி நம்ம சொல்றோம்ல சார். ஒரு தலைமுறை இடைவெளி இருக்கும்போது ஒரு அரசியல் சூழல்ல 96,000 கிராமத்துக்கு ராமதாஸ் அவர்கள் போன போது இருந்த அரசியல் சூழலா இப்ப இருக்கு. அப்ப anti Congress mode, anti BJP mode, India முழுக்க சங் பரிவாரங்களும் இந்துத்துவமும் வளர்ந்து இருக்கிறது. அடிப்படையில இந்தியா அரசியலே முற்றிலுமாக மாறி இருக்கிறது. ஒரு பொலிட்டிக்கல் கிளைமேட்டுக்கு தகுந்தாற் போல கட்சியை நடத்த வேண்டிய சூழல்ல நீங்க தான் கட்சியை ஒப்படைக்கிறீங்க. இப்போதும் உங்களுக்கு பிரச்சனை அன்புமணி அல்ல. சரி, அன்புமணிட்ட இருந்து புடிச்சிட்டு தலைவர் பதவியை புடுங்கிட்டு வேற ஒரு தொண்டர்கிட்டயோ வேற ஒரு நிர்வாகிகிட்டயோ நீங்க கொடுக்க போறது இல்ல, சரியா? நீங்க உங்க குடும்பத்திலிருந்தே உங்களுக்கு பிடித்த ஒருவருக்கு நீங்க கொடுக்க போறீங்க. அடிப்படையில் நீங்கள் உருவாக்கிய லெகசிய நீங்க இன்னொரு குடும்ப உறுப்பினர் தானே கொடுக்க போறீங்க. அது எப்படி சரியான ஒண்ணா இருக்கும்?
இல்லைங்க, நீ இல்ல இப்ப நீங்க இத வந்து நீ இல்ல
இப்ப நீ சொல்லுங்க. எனக்கு நீங்க சொல்ற இந்த ஸ்ரீகாந்திங்கிறவங்களுக்கு தெரியாது. ஆனா எனக்கு அன்புமணியோட நிறை குறைகளை எனக்கு தெரியும். அவர் தனியா போறாரு, மாற்றம் முன்னேற்றம் அன்புமணி. அவர் போய் தோத்தா கூட ஒவ்வொரு தொகுதிக்கும் ஒவ்வொரு மாவட்டங்களுக்கும் பயணம் போறாரு, பிரச்சனைகளை சந்திக்கிறாரு. ஏன் நீங்க 2019 அதிமுக பாஜக கூட்டணியில இணைந்த போது அங்க நடந்த பிரஸ் மீட்ல அவ்வளவு மோசமான கேள்விகள், அத்தனை கேள்விகளையும் நேரடியாக எதிர்கொண்டார் அன்புமணி. அப்ப இந்த அவமானங்களை அவர் யாருக்காக சுமந்தாரு? நீங்க சொல்லுங்க. அந்த அவமானங்களை யாருக்காக சுமந்தார்? கட்சிக்காக சுமந்தாரு. கட்சிக்காக ராமதாஸ் பாடுபட்டாருங்கிறது எந்த அளவுக்கு உண்மையோ, கட்சிக்காகவும் அன்புமணி உள்ள வந்து ஒரு 10 வருஷம் முடிஞ்சிச்சு இல்ல சார்? நீங்க சொல்லுங்க.
இல்லைங்க, நீங்க.